அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் தான் பார்க்க போகிறோம். ஒரு கோவில் இல்லை, 6 கோவில் பார்க்க போகிறோம். என்னடா சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஒரே ஒரு கோவில்லையே 6 கோவிலும் அமைஞ்சிருக்கு. என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஆறுபடை முருகன் கோவிலும் ஒரே இடத்துலையே நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப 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 அழகான ஒரு இடம். இதை வந்து பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சிவனுக்கு அடுத்ததுன்னு பார்க்கும்போது முருகரை தான் இஷ்ட தெய்வமாக நிறையா பேர் வந்து வணங்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து ஆறுபடை வீடையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றது எல்லாருடைய கனவாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லிட்டு மொத்தம் 6 இருக்கு இல்லையா? அந்த 6க்கும் நம்ம தனித்தனியாக போய் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவாக இருக்குது. ஆனால் அத்தனையும் போயிட்டு பார்க்க முடியல. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு சரியாக அமைய மாட்டேங்குது. அதனால் பார்க்க முடியாமல் போயிடுது. ஆனால் இந்த மக்களுடைய கனவுகளை நனவாக்கும் விதமாக தான் இங்கே வந்து ஒரு சென்னையிலேயே வந்து இப்படி ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஏன்னா பக்தர்கள்லாம் இங்கே வந்து ஆறுபடை வீடும் இங்கே இருக்குதுன்னு சொன்னோடனே எல்லோரும் இங்கே வந்து பார்க்குறாங்க. சென்னையில் இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம். இந்த பிரகாரம்லாம் பார்க்குறதுக்கும் சரி, இந்த இடத்த சுற்றி வர்றதுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன பார்த்தீங்கன்னா கோவில் வந்து சன்னதி மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றுமே ஆறுபடையும், இப்போ நம்ம திருச்செந்தூர் போனாலும் இல்லை திருப்பரங்குன்றம், பழனி அந்த மாதிரி தனித்தனியாக போனால் ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. இது வந்து ஒவ்வொன்றுத்தையும் நம்ம சன்னதியாக இல்லாமல் கோவில் மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப கலைநயமாக கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது நமக்கு. நம்ம என்ன வேண்டினாலும் இங்கே நடக்கும்ன்றது ஒரு ஐதீகமாகவும் இருக்குது. இந்த சுவாமியெல்லாம் பார்க்கும்போது ஆறுபடை வீடையும் இங்கே வந்து நம்ம ஒரே இடத்துல பார்க்குறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி தான் எடுத்திருக்கேன். திருத்தணி, திருப்பரங்குன்றம்னு அதாவது மாற்றி மாற்றி தான் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா எனக்கு வந்து கரெக்டாக அமையலை, அதனால் அப்படி எடுத்திருக்கேன் நான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நேற்று நாங்கள் போகும்போது கூட்டமும் ஜாஸ்தியாக இருந்தது, நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளோ வந்து அழகான ஒரு கோவிலை வந்து நமக்கு சென்னையில் இவ்வளோ அழகாக கட்டி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா ரொம்ப ஆறுபடை வீடையும் நம்ம ஒரு இடத்துல பார்க்கணுன்றது சாதாரண விஷயம் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர், சென்னை பெசன்ட் நகரில் அமைஞ்சிருக்கு. இது பக்கத்துலேயே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அஷ்டலக்ஷ்மி கோவிலும் வரும். இங்கே வந்தீங்கன்னா இந்த முருகர் கோவிலையும் பார்த்துட்டு அஷ்டலக்ஷ்மி கோவிலையும் பார்த்துட்டு போகலாம். பக்கத்தில் பீச்சும் இருக்குது. பீச்சையும் போயிட்டு அப்படியே ஒரு இப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் இப்போ லீவுலாம் வரும், சம்மர் லீவ் வரும். நம்ம போனீங்கன்னா நம்மளை பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் போகும்போது பெரியவங்க வந்து கோவிலை பார்த்தா மாதிரியும் இருக்கும். சின்ன பசங்களுக்கு பக்கத்தில் பீச் இருக்குன்றதுனால பீச்சை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வந்து இந்த லீவில் வந்து நம்ம நல்ல விதமாக செலவு பண்ணலாம். ரொம்ப அழகான கோவில் இது. எல்லோரும் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக கலைநயமாக பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர், அதுக்கப்புறம் பார்க்கும்போது காலபைரவர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா முருகர் என்னென்னா சன்னதியாக இல்லாமல் அது கோவில் மாதிரியே அமைச்சிருக்காங்க. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லிட்டு ஆரத்தியுமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஈவினிங் டைம்லாம் போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அந்த சாயந்தரம் டைம்லன்னு பார்க்கும்போது அந்த சில்லுன்னு காற்று வந்து நம்ம மேலே படுது. கொஞ்ச நேரம் கோவில்லாம் சுற்றிட்டு ஒரு இடத்துல உட்காரும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கேயே வந்து நமக்கு பிரசாதம்லாம் எல்லா கோவிலையும் கிடைக்கும். அதே மாதிரி அங்கேயும் கிடைக்கிறது. நம்ம கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு வரலாம். இந்த மாதிரி இந்த சஷ்டி அப்புறமா கிருத்திகை இந்த மாதிரி டைம்லலாம் போனீங்கன்னா கூட்டம் நிறையா தான் இருக்கும். அதனால் நமக்கு என்றைக்கு நம்ம பார்க்கணும், முடிஞ்ச அன்றைக்கி தான் போகணுன்னா ஓகே. பட் அன்றைக்கி இல்லாமல் நம்ம தனியாக போய் பார்க்கும்போது கொஞ்சம் கூட்ட நெரிசல்லாம் இல்லாமல் நிதானமாக பார்த்துட்டு வரலாம். ஏன்னா கூட்ட நெரிசலில் இந்த பாருங்கள் குழந்தைங்கள்லாம் வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா கூட்டத்தில் தான் போய் கடவுளை பார்க்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. கூட்டம் இல்லாத நாளில் போயிட்டு நம்ம கடவுளை பார்த்துட்டு நல்லபடியாக அந்த இடத்துல நல்லா உட்காந்து தியானம் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ இடம் இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து தியானம்லாம் அழகாக பண்ணிட்டு வரலாம் நம்ம. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். எல்லோரும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அழகான இடமா இருக்குது. ஏன்னா ஆறுபடை வீடும் ஒரே இடத்துல அமையிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா வெறுமையே நார்மலாக சாதாரணமாக கோவில் கட்டணும்னு கட்டலை. எந்த கோவில் அந்த மூலஸ்தானம்னா பழனியாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம், சுவாமிமலையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே அந்த மண்ணை வந்து அடித்தளமாக போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்குலாம் நம்ம ஆறுபடை வீடு அங்கெல்லாம் போனால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இந்த கோவிலுக்கு போனாலும் கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் முருகர் கோவில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். ஏன்னா முருகர் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தவர். நீங்கள் இன்றைக்கி நினச்சிங்கன்னா உடனே நிறைவேற்றி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். மீதி கடவுள்லாம் கூட கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. ஆனால் முருகர் வந்து உடனே உடனே வந்து அருள் கொடுப்பாரு. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். முருகர்கிட்ட நீங்கள் ஏதாவது வேண்டிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு சப்போஸ் கல்யாணம் ஆகாதவங்க யாராக இருக்காங்க, கல்யாணம் ஆகணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6லேருந்து 7 செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும். அதே குழந்த பிறக்கிறதுக்கும் வீடு கட்டுறதுக்கு வேலை கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 மணிக்கு காலையில் 6லேருந்து 7, இல்லைன்னா ராத்திரி 8லேருந்து 9, நடுவில் 1 மணிலேருந்து 2 மணி வரையும் செவ்வாய் ஹோரை வருது. இந்த டைம்லேயும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா மத்தியான டைம் சில பேருக்கு செட் ஆகாது. அதனால் ராத்திரியில் பண்ணுங்கள், இல்லைன்னா காலையில் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, விளக்கேற்றணும். நெய் விளக்கே வீட்லேயே கோயில் முடிஞ்சால் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுங்க. கோயில் போக முடியாதவங்க வீட்லேயே கூட விளக்கேற்றிக்கலாம். ஒரு முருகர் படம், ஒரு சின்னதாக முருகர் படமோ இல்லை ஒரு சின்ன விக்கிரகமோ வச்சு முடிஞ்ச அளவுக்கு நெய் விளக்காக ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நெய் விளக்குக்கு வந்து சக்தி ஜாஸ்தி. ஸோ நீங்கள் வீட்டில் வந்து 6 வாரம் ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.